புதுயுகம் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு இயற்கையான ஒரு காடொன்றுக்குள்ளே போக போகிறீங்க. அங்கே மீனை பார்க்க போகிறீங்க, பாம்புகளை பார்க்க போகிறீங்க, பறவைகளை பார்க்க போகிறீங்க, அதே மாதிரி கொடிய மிருகங்களை பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்க, கலர் கலரான மீன் இனங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து பிராணோன்னு சொல்கிற மீன்கள், அது மிக ஆபத்தான மீன்களில் இதுவும் உண்டு. இது மிகவும் ஆபத்தான, வெளி இங்கே எங்கட இடங்கள்ல இல்லை என்று சொல்லப்படுது. வெளி இடங்கள்ல இருக்கக்கூடிய மிக ஆபத்தான மீனினங்கள்ல ஒன்றுன்னு சொல்லினோம். இதுகள் எல்லாமே வந்து இது வந்து திலோப்பியா என்ற ஒரு மீன் இனமா, மிகவும் அது வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய வகை, இலங்கையில் இருக்கிற வகை இல்லை, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வகையான மீன் இனங்கள். இப்படி இப்போ நாங்கள் ஒரு வண்ணமயமான ஒரு மீன் உலகத்துக்குள்ள வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கெளுறு மாதிரி இருக்குது. ஆனால் இது கெளுறு இல்லைன்னு சொன்னாங்க. நாங்கள் கேட்ட இடத்த இது கெளுறு இல்லை, இது வேற ஒரு இனம், வேற ஒரு பேருன்னு சொன்னாங்க. ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு இனம்னு சொல்லி. அதே மாதிரி இங்கே நல்ல வண்ண வண்ணமயமான மீன் இனங்கள் அதிகமாகவே இருக்குது. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னாலே தெரியும், மிக அதிகளவான நாங்கள் வெளியில இலகுவாக பார்க்க முடியாத மீனினங்கள் இதுகளுக்குள்ள காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. பார்த்தீங்களா சிங்கரால் இந்த மீனை பார்த்தீங்களா? இந்த இடங்களுக்கு வந்து உங்களோட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த இடங்களுக்கு நீங்கள் உங்களோட பிள்ளைகளை கூட்டிக்கொண்டு வந்து இந்த இடங்களை காட்டலாம். இப்போ என்னென்னு கேட்டால், இது இயற்கையான விடயங்களை பார்க்கக்குள்ள இது எங்களுக்கு நாங்கள் வெளியில அது அதிகம் பார்க்க இல்லாத இடம் மீன் இனங்கள் இருக்குது. அதே மாதிரி நிறைய வந்து மிருகங்கள் இருக்குது, அப்புறம் பறவை இனங்கள் இருக்குது. இப்படி இது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட 7 மணித்தியாலம் 5 மணித்தியாலமாக தான் குறைஞ்சது தேவை. ஆனால் நாங்கள் அதை உங்களுக்கு 15 நிமிஷத்துக்குள்ள 13 நிமிஷத்துக்குள்ள சுருக்கி இருக்கிறோம். அப்போ இயலுமானாக்கள் இந்த காணொலியை நீங்கள் வடிவா பாருங்கோ. இந்த இயற்கை காட்சியெல்லாம் கூட இருக்குங்க. பார்த்தீங்களா, இதை வந்து தீக்கோழி என்று சொல்லினோம். தீக்கோழி கொத்துறதுக்கு தயாரான்னு நிற்கிறார். 2 பேர் நிற்கணும் இந்த இதுக்குள்ள. இங்கே நாங்கள் போய் பார்ப்போம், வேறு என்ன இருக்குன்ற விஷயத்த நாங்கள் போய் பார்ப்போம். இந்த பறவை இனம் தெரியுமா உங்களுக்கு? இந்த பறவை இனம் தான் உலகத்திலேயே மிக ஆபத்தான பறவை இனங்கள்ல முதலாவதா இருக்கிற மிக ஆபத்தான பறவை இனமா. இது வந்து தீக்கோழி நாங்கள் முதல் பார்த்த நாங்கள்லானே, அவருக்கு இப்போ இங்கால ஆபிரிக்க கொக்கு எப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க. ரெண்டு பேரை கொண்டு வந்து வச்சுக்கிறோம். இது நாங்கள் வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் நிறைய பறவைகள் இங்கே வாரது தானே. ஆனால் இந்த பறவை மட்டும் வார இல்லை. இங்கால வெள்ளை மயில் நிற்கிது, வெள்ளையும் கலப்பு நிற்கிது. இங்கால பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு இது. மற்ற இதில் சத்தத்தை பாருங்க, ஆட்கள் கத்துற மாதிரி இருக்கு. எந்த ஐயோ எந்த ஐயோ எந்த ஐயோ ஒன்று கத்துற மாதிரி கிடக்கு. ஏண்டா இங்கே கொண்டு வந்து வச்சுக்கிறீங்க, அடைச்சி வச்சுக்கிறீங்கன்ற மாதிரி கத்துறது இல்லை. அப்படித்தான் அந்த கத்தா சத்தம் வருது. இதில் பாருங்க, ஆக்குற வெள்ளை கிளி, பஞ்சவர்ண கிளி. இதுதான் அந்த பஞ்சவர்ண கிளி என்று சொல்றது. பத்தியல இது வந்து மர இனம். மர இனத்துல வந்து ஒரு கலர் இருக்கு, சாம்பல் கலர் தானே. ஆனா இது வந்து வெள்ளை மர இனம் என்று சொல்லப்பட்டிருக்கு. உலகத்துல அரிதான விஷயம். இதான் நாங்கள் முதல் காட்டினா அந்த உலகத்துல ஆபத்தான அந்த பறவை இனம் கிவியோ கிவி என்று சொல்லப்படுறது. மிக ஆபத்தான பறவை இனம் என்று சொல்லப்பட்டுச்சு. இங்கே பாருங்க, எங்களுடைய ஆள் இருக்கிற கரடி. கரடி புள்ள வந்து ஒரு ஜாங்கமான நித்திரை ஒன்று கொண்டு கொண்டு இருக்கிற எப்படி இருக்குன்னு பாருங்க. இயற்கையை பாருங்க முதல். இந்த மிருகங்களை விட இந்த இயற்கை எவ்வளவு அழகா இருக்குன்றதை பாருங்க. கண்டிப்பா நீங்க உங்களோட குடும்பத்தோட வந்து செலவழிக்க வேண்டிய ஒரு நாள் தேவை. இங்க நிறைய பேர் ஒவ்வொரு நாளுமே வந்து ஆயிரக்கணக்கான ஆட்கள் வருவினம். இங்கே பாருங்க, வரி புலி வந்து இப்ப என்ன செய்யுது, உறக்கத்துல இருக்கு, ரெஸ்ட் எடுக்குது இப்ப வரி புலி. பாத்தீங்களா? இங்கால இது அந்த மங்குஸ். இதை நான் நினைச்சேன் இது செத்துட்டு ஆகும்னு நினைச்சேன். ஆனா இல்லை, அது இப்படித்தான் கிடப்பினுமா. வேறு நீர் யானை உங்களை வேறு இடத்துலையும் இருக்குது இதுக்குள்ளேயே. ஆனால் இது வந்து பாருங்க, இது எல்லாம் இங்கே பாருங்க, ஏண்டா என்ன இந்த நாட்டுக்கு கொண்டு வந்தீங்க இந்த அப்படியே என்ற மாதிரி யோசிச்சு கொண்டிருக்கிற ஆள். என்ன செய்யறது? இங்கே அடுத்த ஆள் வெள்ளக்குரங்கு. வெள்ளக்குரங்கு இதில் வேறு ஏதோ பேர் இருக்கு, என்னன்றது இங்கே இல்லை. இது பாருங்க, இந்த இதுகளெல்லாம் இல்லாத இனம். மற்ற யானை பராமரிப்பை பார்த்தீங்களா? இது வந்து சரியான நேரத்துக்கு ஒரு குளிப்பாட்டாட்டிக்கு உடம்பு சூடு ரிட்டன்னு சொன்னால் இந்த மண்டைச்சூடுவாங்க மேலே. எங்களுக்கு ஏறுற மண்டைச்சூடை விட இந்த யானைக்கு மண்டைச்சூடு இருந்தா சரி கதை. அதால அந்தந்த நேரத்துக்கு சரியான ஒரு பராமரிப்பு தேவை. அது மாதிரி இங்கால வரிப்புலிகள் வந்து வங்கப்புலிகள் ரெஸ்ட் எடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர்ல இருக்கக்கூடிய ஒரு பாம்பு உண்டு. மற்றது இங்கால பாருங்க வெள்ளை கலர். இதுதான் ராஜநாகம் என்று சொல்லினோம். ராஜநாகமாம் 10 அடி நீளத்துக்கு மேலே இருக்குமா இந்த ராஜநாகம். இதுங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். தெரிஞ்சது வந்து இங்கே இருக்கிறது இல்லை, பச்சை கலர்ல இருக்கிற இது ஒரு ஓணான் வகையை சேர்ந்தது. ஆனால் இதுகள் வந்து வெளிநாடுகளில் வளர்க்குறதாம், செல்ல பிராணியாக வளர்க்குறதாம், வீடுகளில் வளர்க்குறவங்களாம். இது பாருங்க கீழே ஒரு கலர்ல இருக்கிறார்.
மனிதர்களை மாதிரி தான் அப்பப்போ மாறக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய ஆட்கள். அதே மாதிரி நீங்கள் இங்கே பார்க்குற இந்த முதலை வந்து மிக ஆபத்தான இனம், அதாவது சதுப்பு நில முதலைகள். முதலையில நிறைய வகை இருக்குது, அதில் இது வந்து சதுப்பு நில முதலை, மிக ஆபத்தான வேட்டையாடி. அது மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அனகொண்டா இனத்தை சேர்ந்த ஒரு மலைப்பாம்பு. அங்கால அதே மாதிரி ஒரு வெள்ளை இன பெரிய ஒரு பாம்பு ஒன்று பாருங்க எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் காண கிடைக்கிறது வந்து பெரிய அரிது. இங்க பாருங்க எப்படி ஆள் வந்து பார்க்குற ஆட்களை வேட்டையாடக்கூடிய மாதிரி தான் நிற்கிறார் வந்து நிலையெடுத்து. ஆனால் அதுக்குள்ள தண்ணிக்குள்ள இருந்து இந்த போல நீளம் ஒன்று பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட 20 அடி 30 அடி நீளம் பெறும் போல கிடக்கு. அவ்வளோத்துக்கு பெரிய ஆள் விளைஞ்சால் இப்படியே ஒரு 6-7 பேரும் விழுங்கி போட்டு பேசாமல் இருக்கக்கூடிய அளவு நிலவரத்தில் ஆள் பார்த்து தான் நிற்கிறார். வெளியில நிற்கிற ஆட்களை மடக்கினா தூக்கி விழுங்குறாக்கு. பார்த்தீங்களா ஆளுடன் ஒரு அசைவொண்டை காட்டுறது தெரியுதா உங்களுக்கு? இது வந்து கண்ணாடி விரியன்னு சொல்றது, ஆப்பிரிக்க கண்ணாடி விரியன். இங்கே இல்லை ஆப்பிரிக்க கண்ணாடி விரியன். அதே மாதிரி இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா மலைப்பாம்பு தான். இதுவும் ஒரு வகையான அனகொண்டா வகையை சேர்ந்த ஒரு மலைப்பாம்பு. நாங்கள் வெங்கடாந்தி என்று சொல்லுவோம் தானே, அந்த வெங்கடாந்தியில இது வேற. என்ன வெங்கடாந்தி வேற கலர்ல இருக்கும் நினைக்கிறேன். ஓ, அதே மாதிரி இங்கால மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய ஒரு பாம்பை பாருங்க, எந்த பெரிய பாம்பன். இதுகள் இங்கே சாதாரணமாக இல்லை, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பாம்பினங்கள். நினைக்கிறேன் அங்கே சாதாரணமாக இருக்குமென்று நினைக்கிறேன். இல்லைன்னா அங்கேயும் இந்த ஹைபிரிட் சோதரியே இல்லை, அது அந்த இனம் எல்லாம் இங்கே எல்லாம் இருக்கு. பாருங்க கொமடோ டிராகன் இலங்கையில் அதிகம் இருக்கும். அது எங்கட வடக்கு கிழக்குல இல்லை, அதிகம் குறைவு. பார்த்தீங்களா, தெரிந்தானே உங்களுக்கு? கபர கொய்யான்னு சொல்லி சிங்களத்தில் சொல்லுவாங்க. அந்த ஆள் தான் இந்த ஆள். இங்கே பாருங்க, ஒரு ஆட்களையே அடித்து முழுங்கி விட்டுரும். இங்கால இலங்கை சிங்கங்கள் வந்து ஓய்வு எடுத்து கொண்டிருக்கு. ரெஸ்ட் களைச்சி போய் ரெஸ்டில் இருக்கணும். பார்த்தீங்களா, இப்போ ஆக்கள் வந்து ஃபுல் ரெஸ்டில் இருக்கணும். நீங்கள் வந்தால் வடியாக பார்க்கலாம். உங்களோட பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வந்து குடும்பத்தோட வந்து மிக செலவழிக்கக்கூடிய அற்புதமான ஒரு இடம். அதே மாதிரி இங்கே பாருங்க, சிவப்பு நார கொக்குகள். இதுகளெல்லாம் காக்கைக்குள்ள ஒரு இயற்கையோட நாங்கள் இணைஞ்சு வாழ்கிற மாதிரி இருக்கும். காலமாக போனால் பின்னேரம் வரைக்கும் திரும்பி வரவே மனமில்லாத மாதிரியா இருக்கு. இங்கே பாருங்க, நாங்கள் அந்த கேமராவை போட்டோ எடுக்க கிட்ட கொண்டு போய்க்கா அதுடனே கூட்ட நோக்கி வேற ஒரு சத்தம் ஒன்றை போட்டு எச்சரிக்கை கொடுக்குறாரு. அப்போ அதை குழப்பக்கூடாதுன்னு போட்டு சொல்லி விட்டுட்டோம். இங்க பாருங்க அப்பா எப்படி நடையன்னு பார்த்தீங்களா? அன்னம் மட்டும் இல்லை, கொக்கும் நடக்கும்ன்றதை தான் காட்டியிருக்கு. இங்கே வெள்ளை மயில் தோகை விரிச்சு ஆடுது. அதால தான் நாங்கள் கொழும்புல அடிக்கடி மழை வாரதோ சரியில்லை, மழை மயில் தோகை விரிச்சா மழை வரும்னு சொல்லுவாங்கல்லானே. ஆனால் இங்கே தொடர்ந்து ஆடிக்கொண்டு வாராக்களை பார்க்குறதுக்காண்டி இங்கே பார்த்தீங்களா எப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க வெள்ளை மயில். நாங்கள் கதைகளில் படங்களில் முந்தி பார்த்தது இப்போ நேரில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இவை வந்து கடல் கழுகுகளா. இங்கே நாங்கள் சாதாரணமாக பார்க்கல, இதை பார்க்கணும்னா கடலுக்கு தான் அப்புறம் நாங்கள் போகணும். ஆனால் இங்கே வந்தால் என்ன செய்யலாம், நேரடியாக வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இவைதான் கடல் கழுகுகள். இது எப்படி அவன் வாழ்க்கை முறை இருக்குமன்றதெல்லாம் தெரிந்தான உங்களுக்கு. இங்கே பாருங்க, இவை வந்து புளுட்டமானு நாங்கள் சொல்லுவோம். இதுன்ற பதிவு இதான பேர் என்னன்னு தெரியல. தண்ணிக்காடுகள்ல நிறைய இருக்குது. இந்தியாவில் எங்களுடைய ஆள் இருக்கிறார், எங்களோட மூதாதையர் பார்த்தீங்களோ. ஆள் ஃபோட்டோ எடுக்க வீடியோ எடுக்க ஆள் டக்குன்னு வந்து பார்த்துட்டு பாருங்க, ஆள் முகம் சேப் மாறிடுச்சு பார்த்தீங்களோ. உத்து பார்க்குறார். இங்கே பாருங்க, கையை காட்டுறார், எப்படி மடக்கி காட்டுறார். ஆளுக்கு கோவம் வந்துட்டு அடி முறிச்சு போடுவேன்ற மாதிரி கையை காட்டுறார், கையை பற்றி பார்த்தீங்களோ. இஞ்சால பாருங்க, இஞ்சால கொஞ்சம் பேர் நிற்கணும். இதுக்குள்ள ஒரு ஆள் இருந்துட்டு வலிக்கிட்டு வர. இது முந்தி போயிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இதுக்கெல்லாம் தண்ணி நிற்கிறது. இப்போ எல்லாம் தூர்ந்து வந்துட்டு இப்போ ஒன்றும் செய்யலை. அது எல்லா இடம் எல்லாம் தூந்து தான் வருது. அதே மாதிரி இதுவும் தூந்து வந்துட்டு பாருங்க, நடைய பார்த்தீங்களா அப்படி இருக்கு நடை நடந்து ரைட். அப்பாடா, ஓ வெற்றியை வேலையை வந்து பார்த்துட்டு வந்தால் இருக்கிறார். அவர் வந்தவர்கிட்ட சரி வர இல்லை, எங்கேயோ போயிட்டார் ஆள். போன இவர் கொஞ்சம் மூச்சு சரியில்லாத இருக்கிற கூட கிட்ட வந்தால் கொழுவல் வந்துடும் வந்துட்டு அங்கே போயிருக்கிறார். பார்த்தீங்களா? ஏதோ மாங்க யாரும் கொண்டு வந்தவங்க கொண்டு வந்து போட்டுருக்குறாங்க. மாம்பழம் சாப்பிட்றார் வந்து. இது ஒரு அழகான ஒரு உலகம். இந்த உலகத்துக்கு வந்தால் நாங்கள் காலமாக வந்தால் பின்னேரம் போகலாம். உங்களோட வரைக்குள்ள கட்டாயம் உங்களோட பிள்ளைகளோட வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட சின்னாக்களை கூட்டியிருந்தா அவை நல்லா பார்க்குறதுக்கு நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. இங்க பாருங்க, இன்னொருத்தர் அங்கே மேலே இருக்கிறார் பாருங்க. அங்கே மேலே ஏறி நித்திரி அடிக்கிறார். ஓலடக்கு ஆக்களாறு நித்திர ஓடுறத கண்டாலும் வந்து மேலே ஏறி நித்திரி அடிச்சு நிற்கிறார். இந்த இயற்கை, இந்த மரங்கள், இந்த பறவைகளோட சத்தம், இந்த மிருகங்களோட சத்தம் எல்லாமே வந்து அற்புதமா இருக்குன்னு பார்த்தீங்களா. இலங்கை சிங்கம் அப்படி வருதாண்டு என்ன மெலிஞ்சிருக்குன்னு கேட்காங்க, அது இலங்கை சிங்கம். அப்படித்தான் இப்போ எங்களோட நாடு தெரியும் தானே, ஒரு இது இந்த நிலையில இருக்கிற மாதிரி அதுல தெரியுது பார்த்தீங்களா. எல்லாம் மெலிஞ்சு போச்சு நல்லா. இலங்கை சிங்கம் இப்போ வந்து அங்கே சும்மா இருக்க சொரிஞ்சுது பார்த்தீங்களா. இப்படித்தான் அது அதில் இயல்பு அப்படி சும்மா இருந்தாலும் சொரியும். ரெண்டு பேரும் ரெஸ்ட் அடிக்கணும். இப்போ ரெஸ்ட் எடுக்கட்டு நாங்கள் அடுத்த பகுதிக்கு போவோம். அடுத்த அங்கால என்னென்னு பார்ப்போம், அங்கே என்ன இருக்குன்றதை போய் பார்ப்போம். பாருங்க, இந்த இயற்கையை பார்த்து ரசிச்சு கொண்டிருக்கலாம். இங்கே ஒரு ஆள் இருக்கிறார் பாருங்க, ஒரு புது புது நாணயமா இருக்கிறார் ஆள். அவரோட முகத்தை பார்க்க பயமா இருக்கு. இங்கே இவை ஒரு அரிய வகை மர இனம்தான் இவை. இவையும் ஒரு வகையான மர இனம். ஆக்கள் கேமரா கண்டோன்னே டக்குண்டு அலர்ட் ஆகி அங்கால போயிடும். சாப்பிட்றத வீடியோ எடுத்துருவோம் பக்கத்துலேயே ஆகும். அங்கால போய் கொண்டிருக்கணும்.
சரி, நாங்கள் அப்படியே குழப்பக்கூடாதுன்னு போட்டு அங்கால யானையை பார்க்க போவோம். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கெல்லாம் தயாராகி நம்ம இதுக்குள்ளே போய் ஆட்கள் வர இதுக்குள்ளே இங்கே வந்து இந்த சின்ன ஆக்களை ஏற்றி கொண்டு திரிகிறது, இந்த குளிப்பாட்டுறது, இப்படியான சர்க்கஸ் விளையாட்டுகள் எல்லாம் இங்கே காட்டினோம். இங்கே வந்தால் நீங்களும் உங்களோட பிள்ளைகளோட இப்படி ரெண்டு லஞ்சு இருக்கு. நான் நினச்சேன் செத்துட்டாக்க முன்னேன் அதை அங்கே படத்துக்கு வந்து தண்ணி அடித்து விளையாடி கொண்டு இருக்கிறார். பார்த்தீங்களா, இங்கெல்லாம் இவைக்கெல்லாம் கட்டி விட்டுருக்குங்க பாருங்க. தண்ணி வேணுமா வைக்க, என்னென்னா வெக்கைக்குள்ளே நின்றா கதை முடிஞ்சு. அதால் இப்படி இன்னொருத்தர் நிற்கிறார், இங்கே காண்டாமிருகம் நிற்கிது. இதுகளெல்லாம் நாங்கள் காண அரிதான விஷயங்கள். இப்படியான இடங்களில் போய்த்தான் என்ன செய்யலாம், பார்க்கலாம். இதில் பாருங்க ஒட்டகச்சிவிங்கி. உண்மையிலே என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இங்கே நிறைய டூரிஸ்ட்டும் வராங்க. இதெல்லாம் இப்போ நாங்கள் சொல்லிக்குள்ள சொல்கிறாங்க, வெளிநாடுகள்ல இருந்தால் இதை கொண்டு வர்றான்னு சொல்லி. இங்கே பாருங்க எப்படி இருக்கண்டு, எப்படி ஒரு வடிவாக இருக்குன்னு பாருங்க. இந்த மரம் இத்தனை வருஷ பழமையான மரம். அந்த மரத்தில் வந்து ஒரு ஒரு வகையான பாசியும் பிடிச்சி அந்த பாசியும் சேர்ந்து அப்படி ஒரு அழகா இருக்கு. இதே நின்று பார்த்து நிற்கலாம் போல, அப்படி ஒரு அழகு. பாருங்க எப்படி அழகா வச்சிருக்கணுன்றதை பாருங்க, நல்ல அழகா இருக்குது. நீங்களும் குடும்பத்தோட வந்து என்ன செய்யுங்க, இந்த காட்சிகளை பார்த்து மகிழுங்க. இதை மாதிரி ஒரு கன நேரம் ஒரு 5-6 மணித்தியாலம் பார்க்க வேண்டிய விஷயத்த உங்களுக்கு 10-13 நிமிஷத்துல காட்டியிருக்கிறோம். இதை மாதிரி வேற பல வீடியோக்களும் இன்னும் தொடர்ந்து வர இருக்குது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னால் மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்களோட தெரிஞ்சாக்களுக்கு அனுப்பிவிடுங்க. நன்றி, வணக்கம்.